மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
பூமியே நம் சாமி என்று இந்த மண்ணின் வளங்களை ஏன் காக்க வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே ஒரே கருத்தை பதிவு செய்தாங்க. தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகள் வெட்டப்படுது. கேரளாவிலையும் மலை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் மலை இருக்கு. கேரளாவில் வெட்டல, தமிழ்நாட்டில் வெட்டுறாங்கன்னு இதை சொன்னதுக்கு தான் ஐம்பத்தி ஏழு நாள் என்னை ஜெயில போட்டாங்க. என்ன சொல்லிட்டேன், எங்க ஊர்ல சொல்ற மாதிரி, எங்க அண்ணன் ஊர்ல சொல்ற மாதிரி, நானும் எங்க அண்ணனும் சாதாரணமா பேசிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டேன். இந்த பக்கம் கேரளா இருக்கு, நடுவுல மலை, இந்த பக்கம் தமிழ்நாடு. கேரளாவில கட்டுகிற தமிழ் துறைமுகத்திற்கு கேரளாவில மலைகளை வெட்டாம தமிழ்நாட்டில் வெட்டுறான்னா கேரளாவை நல்ல டேஸ் முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார் சொல்லிட்டேன். நல்ல மனிதநேயம் கொண்ட, அறம் கொண்ட, மானம் கொண்ட, ரோசம் கொண்ட, வெக்கம் கொண்ட, சூடு கொண்ட, சுரணை கொண்ட, ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டுகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டேன். நான் இந்த முதலமைச்சர் பத்தி தப்பா பேசவே இல்லையே, அவரை புகழ்ந்து பேசினேன். எங்க எங்க என் மனைவிக்கு நான் லவ் you சொன்னேன், ஐ ஹேட் யூன்னு சொல்லலையே. நான் யாரையும் பார்த்து நான் லவ் you சொன்னா உனக்கு என்ன கோவப்படுது? நான் கேரளா முதலமைச்சரை எந்த எந்த சேட்டு கேரளமானோ எந்த சிஎம் விஜயனானோ நான் பாடினேன், உனக்கு என்னப்பா? அதுக்கு ஐம்பத்தி ஏழு நாள் வழக்கு. நான் உண்மையிலே அதை சொல்ல, எடுத்து பாருங்க காணொலிய. அதுக்கு வழக்கு போட்டு ஐம்பத்தி நாள் ஜெயில் வச்சு அதுல குண்டாஸ் போட முயற்சி பண்ணி அந்த வழக்குல ஆறரை மணிக்கு தக்கலையில கூட்டம் முடியுது, ஏழரை மணிக்கு தக்கலையில எஃப்ஐஆர், எட்டு மணிக்கு தேடி வர்றான். அது ஒரு பொலேரா காரு, ஒரு ஸ்கார்பியோ காரு, ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு, ஒரு குண்டாய் கிரெட்டா காரு, நாலு கார்ல, அது ஓன் போர்டு வண்டியில நானும் அண்ணன் ஹிமாயினும் போறோம். எங்களை திரட்டி சர்வதேச தீவிரவாதி மாறி காட்டுக்குள்ள தேடி வந்து, ஆனாலும் பிரபாகரன் பிள்ளை சீமான் தம்பியை பிடிக்க முடியாம அண்ணன் சீமான் காலை பிடிச்சு கெஞ்சி கதறி, எங்க அண்ணன் டேய் போய் போய் போடா போடா போய் ரிமாண்ட் ஆகுடா அப்படின்னு சொன்னதுனால தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணன் இருக்கண்டா தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துருண்டா. எந்த தீபாவளின்னு சொல்லல அவரு, தீபாவளிக்கு முன்னாடி அது சொன்னது கூட இருந்த ஒரு எங்க அண்ணன் வக்கீல் சிவகுமார் அண்ணன், ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வழக்கறிஞர் அவரு. போடா அப்படின்னு சொன்னதுனால போன. என்னை பிடிப்பதற்கு, நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தனிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வினோ, இந்த ரமேஷ் பாபு, இந்த ராபின்சனை பிடிக்காம என்னத்தடா புடுங்கிட்டு இருக்கீங்க? என்ன புடுங்கிட்டு இருக்க நீ?